தமிழக அரசு ஊழியர்களுக்கு இதைவிட இனிப்பான செய்தி இருக்காது. ஸ்டாலின் அதிரடி.
இது சம்பந்தமான ஒரு கூடுதல் தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க தற்பொழுது வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு அடுத்தடுத்து நல்ல செய்திகள் வெளியிடப்பட்டு வருகிறது. முக்கியமாக சமீபத்தில்தான் அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி உயர்த்தப்பட்டது. தற்போது மீண்டும் இன்னொரு முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட்டு உள்ளது. அதன்படி உள்ளாட்சித் தேர்தல் பணியின் போது எதிர்பாராத விதமாக மரணமடையும் மற்றும் காயம் அடையும் பணியாளர்களுக்கான இழப்பீட்டுத் தொகையை அதிகரித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையச் செயலாளரின் முன்மொழிவை கூர்ந்து ஆய்வு செய்த பின்னர், தேர்தல் பணியின் போது இறந்த அல்லது காயம் அடைந்த வாக்குச்சாவடி பணியாளர்கள், வாக்குச்சாவடி பணியாளர்களின் சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கு கருணை இழப்பீடு வழங்குவதற்கான அரசாணையை ஏற்க அரசு முடிவு செய்துள்ளது. உள்ளாட்சி அமைப்புகளுக்கான சாதாரண தேர்தல்கள் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மற்றும் எதிர்காலத்தில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான சாதாரண தேர்தல்கள். உள்ளாட்சி அமைப்புகளுக்கான சாதாரண தேர்தல்களின் போது பணி செய்யும் அரசு ஊழியர்களுக்கு இது பொருந்தும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. வாக்குப்பதிவுடன் தொடர்புடைய தேர்தல் பணியின் முழு காலத்திலும் ஏதேனும் அசம்பாவிதம் நடந்தால் பணம் செலுத்தப்படும். பயிற்சி உட்பட தேர்தல் தொடர்பான ஏதேனும் கடமைக்காக அறிக்கை செய்வதற்காக ஒருவர் தனது இல்லம், அலுவலகத்தை விட்டு வெளியேறியவுடன் மற்றும் தேர்தல் தொடர்பான கடமையைச் செய்தபின் அவர் தனது வீடு, அலுவலகத்திற்கு திரும்பும் வரை தேர்தல் கடமையில் விதி பொருந்தும் என்பதால். அந்த சமயத்தில் என்ன நேர்ந்தாலும் அதற்கு நிதி உதவி அளிக்கப்பட வேண்டும். இந்த காலகட்டத்தில் ஏதேனும் அசம்பாவிதம் நடந்தால், இறப்பு, காயம் மற்றும் தேர்தல் கடமை ஆகியவற்றுக்கு இடையே தொடர்பு இருக்க வேண்டும் என்ற நிபந்தனைக்கு உட்பட்டு, அது தேர்தல் கடமையில் நிகழ்ந்ததாக கருதப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. எவ்வளவு பணம் வழங்கப்படும்? ஆய் தேர்தல் பணியில் இருக்கும் போது அதிகாரி துரதிர்ஷ்டவசமாக மரணம் அடைந்தால், அதிகாரியின் அடுத்த உறவினருக்கு குறைந்தபட்ச தொகையாக பதினைந்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும். பத்து லட்சத்தில் இருந்து இது உயர்த்தப்பட்டு உள்ளது. இ துரதிர்ஷ்டவசமாக சாலை கண்ணிவெடிகள், குண்டுவெடிப்புகள், ஆயுதமேந்திய தாக்குதல்கள் போன்ற தீவிரவாத அல்லது சமூக விரோத சக்திகளின் வன்முறைச் செயல்களால் மரணம் ஏற்பட்டால், இழப்பீட்டுத் தொகை முப்பது ரூபாய் லட்சமாக இருக்கும். இ மூட்டு, கண் பார்வை இழப்பு போன்ற நிரந்தர ஊனம் ஏற்பட்டால், அந்த அதிகாரிக்கு குறைந்தபட்ச கருணைத் தொகையாக ஏழு லட்சத்து ஐம்பது ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். மேற்குறிப்பிட்டபடி தீவிரவாத அல்லது சமூக விரோத சக்திகளால். ஆய்வி சிறிய காயம் ஏற்பட்டால் நாற்பதாயிரம் பைசா. வி. வாக்குப்பதிவுடன் தொடர்புடைய தேர்தல் பணியின் முழு காலத்திலும் ஏதேனும் அசம்பாவிதம் நடந்தால் பணம் செலுத்தப்படும் என்றும் அரசு உத்தரவிடப்பட்டுள்ளது. பயிற்சி உட்பட தேர்தல் தொடர்பான எந்தவொரு கடமைக்கும் அறிக்கை செய்வதற்காக ஒருவர் தனது இல்லம், அலுவலகத்தை விட்டு வெளியேறியவுடன் மற்றும் தேர்தல் தொடர்பான கடமையை நிறைவேற்றிய பின்னர் அவர் தனது வீடு, அலுவலகத்திற்கு திரும்பும் வரை தேர்தல் கடமையில் சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும். இந்த காலகட்டத்தில் ஏதேனும் அசம்பாவிதம் நடந்தால், மரணம், காயம் ஏற்படுவதற்கும் தேர்தல் கடமைக்கும் இடையே தற்செயலான தொடர்பு இருக்க வேண்டும் என்ற நிபந்தனைக்கு உட்பட்டு, தேர்தல் கடமையில் நடந்ததாக கருதப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது.
இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Today Trending TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த மாதிரி செய்திகள் அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும்.